மேட்ச் ஆகும். அந்த மாதிரி பாருங்கள், சங்கடப்படாதீங்க. எத்தனையோ ஆண்கள் வந்து அப்படி பெண்களுக்கு வாழ்க்கை கொடுக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி செய்யலாம். செஞ்சால் நமக்கு கடைசி காலத்துக்கு ஒரு துணை கிடைக்குதுல்ல. காலம்பூரா தனியாக இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பெண்களுக்கு வாழ்வு கொடுத்தா நமக்கு ஒரு துணை கிடைக்குதுல்ல. அந்த மாதிரி செய்யுங்க. அப்போது உங்கள் ஜாதக தோஷம் விலகி நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். எயிட்டி டூன்னா எட்டு பதினெட்டு ஆ அந்த மாதிரி கொடுங்க. அப்படி வாழ்க்கை கொடுக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷம் விலகி உங்களுக்கு காலம் பூராத்துக்கு ஒரு துணை கிடைக்கும். அந்த பொண்ணை அன்பாக நடத்துங்க, ஆதரவாக இருங்க. இப்போ இருபத்தஞ்சி, அதில் ஒரு பதினெட்டு, நாற்பத்தி மூணு வயசாச்சா? ஆ நாற்பத்தி மூணு வயசாச்சு. அந்த மாதிரி செய்யுங்க. திருமண தகவலில் போய் கேளுங்க. ஜாதி வித்தியாசம் கூட நீங்கள் பார்க்க வேண்டாம். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் ஏதோ தோஷம் இருக்குது, அதனால தான் இப்படி இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பொண்ணுகளை செலக்ட் பண்ணும்போது அந்த அந்த பொண்ணை செலக்ட் பண்ணும்போது தோஷமெல்லாம் அடிபட்டு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். கடைசி காலம் வரைக்கும் ஒரு துணை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த வயசில் அப்படி தான் கிடைக்கும். முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுன்னா பரவாயில்ல, சங்கடப்படாதீங்க, தாராளமாக செய்யலாம். இந்த பைரவரை போய் சனிக்கிழமை தோறும் வழிபடுங்க. ஒரு முளை செவ்வரளி சத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒரு இருபத்தோரு சுற்று பிரகாரம் வர முடியுமான்னு பாருங்கள். சில ச இடத்துல சன்னதியோடு இருக்கும். அப்படி கும்பிட்டீங்கன்னா அந்த பைரவரே உங்களுக்கு ஒரு துணையை கொண்டாந்து கொடுத்துருவார். குழந்தை நல்லா படிக்கிறதுக்கு ஐயும் நமச்சிவாய, ஐ யு இம், ஐயும் நமச்சிவாய நூற்றி எட்டு தடவை சொல்லணும்.
இந்த குழந்தைக்கு எழுதி சொல்ல சொல்லி பழக்கிருங்க. ஓகே. வாழ்க்கைக்கு துணை வேணும். கடைசி காலம் வரைக்கும் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை இருக்கணும். நீங்கள் இந்த வயசில் ஆசைப்படுறதுல தவறு இல்லை. அந்த மாதிரி பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுங்க. உங்களுக்கு அடுத்த பிறவி இன்னும் நல்லா அமையும். ஆ ஈ வேண்டாம், ஐ யு இம். ஈ வேண்டாம், ஐ யு இம், ஐயும் நமச்சிவாய சொல்லி அந்த குழந்தைகளை நூற்றி எட்டு தடவை சொல்ல சொல்லுங்க. ஆ கரெக்ட் கரெக்ட், சித்ரா கரெக்டாக எழுதுது. இதே தான் ஐயும் நமச்சிவாய. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து கண்ணை மூடி விளக்கு முன்ன சொல்ல சொல்லி தினமும் பழக்குங்க. எல்லா வித்தைகள்லையும் சிறந்து வருவாங்க. சிவ மந்திரம் சக்தி வாய்ந்தது. சகல வித்தைகள்லையும் கெட்டிக்காரங்களாவாங்க. ஐயும் நமச்சிவாய, ஐயும் நமச்சிவாய. விளக்கு முன்ன சம்மணம் கொட்டி உட்காந்து நெத்தியில் திருநீர் பூசிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்ல சொல்லிட்டு புஸ்தகத்தை எடுக்க சொல்லுங்கள். தானே படிப்பு வரும். நான் சிவமந்திரம் சொல்லி நிறைய ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கேன். அதோடைய சக்தி அளவிட முடியாது. அங் சிவாய நம்ம சொன்னீங்கன்னா காரிய தடைகள்லாம் விலகும். அங் சிவாய நம, அங் சிவாய நம, அங் நமச்சிவாய, அங் நமச்சிவாய.